உருளைக்கிழங்கு பொரியலுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு இப்படி ஊற்று வச்சுருக்கேன். போட்டு அப்படியே கட் பண்ணல, அப்படியே கொஞ்சம் குழஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. அதனால் இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நான் 1.5 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோ கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 கிலோ வாங்கினேன். தக்காளி சாதத்துக்கு போட்டேன், தக்காளி பச்சடிக்கு போட்டேன், போட்டு வச்சுருக்கேன். நம்ம சாதாரணமாக செஞ்சோம்னா உருளைக்கிழங்கு பொரியல் வித்தியாசமாக செய்வோம். நம்ம சும்மா வந்து மிளகாத்தூள் மட்டும் போடுவோம். இதில் நாங்கள் பாருங்கள், தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இதை நான் உருளைக்கிழங்கு பொரியல் காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வதக்கிட்டேன். பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் தூள் உப்பு. உருளைக்கிழங்கு வெங்காயம் நறுக்கி வதங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ அதை கொஞ்சம் வெங்காயத்துக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ தேவையான உருளைக்கிழங்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு குலுக்கு குலுக்கி விட்டாச்சு. இப்போ இந்த பொடி போட்டுக்கலாம், இந்த மசாலா போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளறு கிளறிட்டு அவ்வளோதான். இப்போ சூப்பரான நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஊர் ஸ்டைலில் அன்னதானத்துக்கு சாயப்பாவுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு, பொரியல். இன்றைக்கி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு பொரியல் மசாலாவை அரைச்சி போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிராமத்து சைடில் சூப்பராக எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி இந்த வீடியோ போடுறேன், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு உருளைக்கிழங்கு பொரியல். நம்ம அன்னதானம் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பரான நம்ம வீட்டில் சாயப்பாவுக்கு ஒயிட் ரைஸு, வெள்ளை சாதம் அன்னதானத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கலர்ஃபுல்லான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பால் பாயாசம், இந்த பக்கம் சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு பொரியல். தக்காளி குழம்புக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான மசால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நாங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு 30 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம். நம்ம வீட்டில் நம்ம சாயப்பா கோவில் வச்சுருக்குறோம். எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அன்னதானம்னு.